டேய், மாமா பைக் கொண்டு வந்திருக்காங்க, உனக்கு தான் ஓட்ட தெரியல, சொல்லி குடுறா.
எங்க அண்ணனுக்கு நான் பண்ணாமலா?
<laughs>
அண்ணா மெதுவா கிளச்ச உண்ணா.
சரிடா.
எத்தனை டைம் சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் கீரை போடு, இப்போ கிளச்சை விடு.
ஆ, பிரேக் முன்னாடியா பின்னாடியா? ஏதோ ஒன்று போடுவோம்.
ஏதோ ஒன்று போடுவோம்.
ஏ, என்ன ஆஃப் ஆயிடுச்சு?
அப்புறம் ஆஃப் ஆகாம என்னடா பண்ணோம்? ஒரு அஞ்சாம் கிளாஸ் பையன் கூட நல்லா ஓட்டிட்டு போறான் பாரு.
நிறுத்துறா, நீ ஒன்றும் சொல்லித்தர வேணாம்.
ஏன்னா என்னாச்சு?
ஃபர்ஸ்ட் அண்ணாண்ண, அப்புறம் வாப்போன்ன, இப்போ டெய்ங்கிற. எனக்கு வண்டி வேணும், ஒன்று வேணாம், போடா. டேய் ஏன்டா அதுக்காக வாழுகிற?
லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுண்ணா. அவ அவ்வளோ அழகா இருப்பா.
எங்க போட்டோ காமி. டேய், இவளுக்காக வாழுதுட்டு இருந்த, இவளா விட்டுட்டு போனதுக்கு சந்தோஷமா இருப்பியா?
நான்
டேய் விட்றா.
சொல்லிட்டே இருக்கேன். ஏய், நல்ல வேலை நான் அவ போயிட்டா.
உனக்கு யார் இருக்காங்க இல்லைனாலும் அண்ணன் நான் இருக்கேன். இருந்தாலும் உனக்கு இந்த வயசுல லவ் தேவையாடா?
நானாச்சும் பரவாயில்ல, 10ஆம் கிளாஸ்ல தான் லவ் பண்ணேன். நீ எல்லாம் 5ஆம் கிளாஸ்லயே ஐஸ்வர்யாக்கு தாலி கட்டினவன் தானே?
டேய், யார் யார் கழுத்தடா தாலி கட்டினாங்க?
அப்பா, அவன் தெய்வ மகள் சீரியலை சொல்றான்ப்பா.
தெய்வ மகள் இல்லப்பா, எதிர்த்து வீட்டு செட்டியார் கடை மகள்.
டேய்.
டேய் உன்ன.